இன்று 19 ஏப்ரல் 2024 என்னுடைய ஜனநாயக கடமையை நான் ஆற்றிவிட்டேன். இன்னைக்கு காத்தால ஒரு 4:45க்கு எழுந்திருச்சேன். எழுந்திருச்சு குளிச்சுட்டு என்னுடைய அன்றாட கடமைகளை முடித்துவிட்டு 6:25 என் வீட்டை விட்டு கிளம்பிட்டேன். என்னுடைய பூத் கீழ்கட்டளை பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த பூத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி, அந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளின் தொண்டர்களிடம் 2-3 அரசியல் கட்சி பூத்து அந்த கமிட்டி இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட என்னுடைய நம்பர்லாம் சொல்லி, என்னுடைய ஓட்டர் ஐடி நம்பர் சொல்லி, என்னுடைய பூத் நம்பர் சொல்லி, என்னுடைய சீரியல் நம்பரை சொல்லி கேட்டேன். யாருக்கும் எந்த விவரமும் தெரியல. ஆன்லைனில் நான் செக் பண்ணி வச்சுருந்தேன். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய வெப்சைட்டில் போயிட்டு என்னுடைய ஓட்டர் ஐடி நம்பர் கொடுத்த உடனே எல்லா டீட்டெயில்ஸும் வந்தது. நம்மளுடைய பாரத தேசத்தின் எலெக்ஷன் கமிஷன் அமோகமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதாவது அவ்வளோ ஃபாஸ்ட்டாகவும் ஒர்க் பண்ணுறாங்க. தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி உள்ளார்கள். இது வந்து இந்த இதுக்கெல்லாம் காரணம் வந்து கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி 1990களில், 1980களில், 90களில் தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்த திரு TN கிருஷ்ணனுடைய அயராத உழைப்பு, அதுக்கப்புறம் வந்தவர்களான எல்லா தலைமை தேர்தல் அதிகாரிகளும் செமையாக ஒர்க் பண்ணியிருந்திருக்காங்க. அவங்களுடைய கடின உழைப்புக்குண்டான பலனை இன்றைக்கி நம்ம அனுபவிக்கிறோம். நான் ஏன் வந்து ஒருத்தர் பேர் மட்டும் சொல்கிறேன் அப்படின்னா உடனே அதுக்கு யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்சது வந்து அவர் ஒருத்தர் பேர். அதுக்கப்புறம் வந்து ராஜகோபாலனும் என்னமோ ஒருத்தர் இருந்தார், அவரும் நம்ம தமிழ்நாட்டுக்கார் தான். அதுக்கப்புறம் வந்து நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டை சேர்ந்த ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ எல்லாருமே வந்து அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்தினதன் காரணம் தான் அவங்களுடைய அறிவை நல்லா பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு நம்ம சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு வந்து நான் நேராக போனேன். அங்கே போனவுடனே அங்கே இருக்கக்கூடிய CISF அந்த செக்யூரிட்டி கிட்ட என்னுடைய இந்த அந்த வாக்குச்சாவடி நம்பர் சொன்னேன். அதை சொன்ன உடனே அங்கே கடைசியில் இருக்க போக சொன்னாங்க. அங்கே போன உடனே என்னுடைய நம்பர் சொன்ன உடனே அழகாக எனக்கு கையில் மை வச்சாங்க. என்னுடைய நம்பரை டீட்டெயில்ஸை வெரிஃபை பண்ணிவிட்டு கையில் மை வச்சாங்க. என்னுடைய ஜனநாயக கடமையை அதன் பிறகு ஓட்டர் மிஷின் மூலமாக கரெக்டான பட்டனை ப்ரெஸ் பண்ணி எனக்கு நாட்டுக்கு யார் நல்லது பண்ணுவாங்களோ அந்த கூட்டணிக்கு என்னுடைய வாக்கை செலுத்திவிட்டு, ஏன்னா வந்து எந்த கட்சிக்குன்னு நான் சொல்லக்கூடாது, ஏன்னா சட்டத்தில் அதற்கு இடம் இல்லைன்ட்டு கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு அந்தளவுக்கு சட்ட ஞானம்லாம் கிடையாது. இருந்தாலும் நமது கடமையை ஆற்றுவது நமது கடமையாக இருக்கணும். அதாவது இது வந்து ஜனநாயக கடமைங்கிறது வந்து ஒவ்வொருத்தரும் பண்ணணும். உங்கள் நாடு உங்கள் நாடாக இருக்கணும், ஹிந்து ராஷ்டிரமாக இருக்கணும், செக்யுலர் கண்ட்ரியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நல்லவர்களுக்கு ஓட்டளியுங்கள். யாரும் வீட்டில் மட்டும் இருந்துடாதீங்க, சோம்பல் தன்மையோடு இருந்துடாதீங்க. இன்றைக்கி வந்து it is not a picnic day, it is a voting day. Everybody should vote, every one from your family. 18 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் ஓட்டளிக்க வேண்டும். உங்கள் பூத் எங்கே இருக்குன்ட்டு எலெக்ஷன்
கமிஷனில் போய் சர்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையும் எதிர்காலமும் சிறப்பதற்கும் உலக அளவில் நமக்கு மரியாதை கிட்டுவதற்கும் அனைத்து மத நண்பர்களும் ஒற்றுமையாக இருப்பதற்கும் இந்த ஓட்டிங் ப்ராசஸ் உங்களுக்கு நல்லதாக இருக்கட்டும். ஜெய்ஹிந்த்.